உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களே, நேற்று ஒரு காணொளி பார்த்தேங்க. அதில் இதை ஐயா தி திருமாவளவன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோபி நாயனாருக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்கிற விதமாக வந்து ஒரு ஏதோ ஒரு மேடையில் மே ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறாங்க. அப்போ வந்து அவரும் பங்கேற்கிறாரு. அவருக்கு அறிவுரை சொல்கிறார். எந்த மாதிரியான அறிவுரை சொல்கிறாருன்னு நீங்கள் பார்க்கணும். இது பேர் தான் வந்து முட்டு, முட்டோ முட்டு, ஆகச்சிறந்த முட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த மாதிரி முட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபி நாயனார் வந்து கோபி ஐயனாராக இருக்கார், கோப கோப ஐயனாராக இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறாரு. அப்போ என்ன பண்ணுமா, அவர் கோபப்படக்கூடாது. கோபி நாயனார் வந்து என்ன திராவிடம் வந்து என்ன கொடுமைகள் செஞ்சாலும் கோபப்படக்கூடாது. அப்போ நீ என்ன செய்யணும், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணு கோபி, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணு, சேர்த்து வச்சுக்கோ. கோபத்தை வந்துட்டு ஒரு தீந்துற ஒரு விடயம் அது, அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோ. சேர்த்து வச்சு எங்கே காமிக்கணுமோ அங்கே காமி கோ கோபத்தை அப்படியே சேர்த்து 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 வச்சு பொங்கி எங்கே காமிக்கணுமோ, யாருக்கு நேராக வந்து அதை செலுத்தணுமோ அதுக்கு நே அவங்களுக்கு நேராக செலுத்து அப்படின்னு சொல்கிறார். ஐயோ, இதுக்கு மேலே உங்களை எப்படியா அடிக்கிறது, இதுக்கு மேலே எப்படி அடிக்கிறது, உங்களுக்கு எப்போ தான் சொரணை வரும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் கூட வந்துட்டு மானம் ஈனம் சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருப்பா, கோவப்படாதப்பா. அப்புறம் எதுக்கு நீங்கள் சொன்னீங்க அடங்க மறு ஒத்து மீறு, எதுக்கு சொன்னீங்க, எதுக்கு? அப்புறம் வண்டி எப்படி வந்து இப்படி வாழ்கிறது, அதை என்ன சொல்கிறது, வாயை பொத்தி கையை கட்டி அடங்கி நின்னதெல்லாம் எந்த காலம்? அது எந்த காலம் ஐயா? உங்கள் காலம்தான் ஐயா, ஐயா உங்கள் காலம்தான். அது அண்ணன் ஐயா திருமாவளவன் காலம்தான் அது. நீங்கள் தான் வந்து அப்படி இருக்க வைக்கிறீங்க. அவன் திமிரி எழுறான், அத்து மீறுறான். யார்? கோபி அண்ணா. ஆனால் என்ன பண்ணுறீங்க அவனை? ஏய் திமிரி எழாத எழாத எழாத, அமைதி அமைதி அமைதி, அமைதியோ அமைதி அப்படின்னு பொங்கி வர்றதை பொங்காமல் நெருப்பை எடுத்து எப்படி எடுக்கிறீங்க? விறகு கட்டிகளை எடுத்து கொதிக்கிறத அடக்குறீங்க. அந்த வேலையை நேற்று சிறப்பாக செஞ்சீங்க. இவருக்கு செய்கிறது தான் மற்றவங்களுக்கும். அதுக்கு மேடையில் கூப்பிட்டு நீ ரொம்ப நல்லவன் வல்லவன், இருந்தாலும் வந்து நீ கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும், அது எங்கே செலுத்தணுமோ அங்கே செலுத்தணும் அப்படிலாம் வந்து சொல்லி அறிவுரை கொடுக்குறீங்க. எங்கெங்க இதுக்கு மேலே செலுத்துறது? உங்களுக்கு வந்துட்டு ஆரியம் ஆரியத்துக்கிட்ட செலுத்த சொல்கிறீங்க. அதை மீன் பி bjp நேராக வந்து bjp தாக்கு, திராவிடத்தை தாக்காத, நம்மளுக்கு முதன்மையான எதிரி அவன்தான். யார்? bjp தான், ஆரியன் தான், பிராமணன் தான், உங்கள் மா பாஷையில் சொன்னால் ப பார்ப்பனன் தான், அங்கே செலுத்துங்க அப்படின்றீங்க.
அதனால் சேர்த்து வை, செலவழிச்சிடாத, பக்குவமாக பயன்படுத்தணும், அளவாக பயன்படுத்தணும், ஒரு ஃபோக்கஸ்டாக பயன்படுத்தணும். நல்லா பேச்சில் ம் சிறப்பு. உங்களை மிஞ்சறதுக்கு உலகத்தில் யாருமே இல்லை. நானே நம்ம எல்லாமே அதுக்கு தான் உங்களை உங்கள் மரி உங்கள் மேலே மரியாதைக்கு வர்ற காரணமே உங்கள் பேச்சு தான். கேட்டாலே வந்து அவளை புல்லரிக்கும். அந்த மாரி ஒரு சிறந்த ஒரு பேச்சாளர், சிறந்த ஒரு என்ன சொல்கிறது, எப்படி கருத்துக்களை வைக்கணும், ஏன்னா அதுலேருந்து ஊறி வந்திருக்கீங்க, புரியுது எனக்கு. ஆனால் அன்னைக்கு கையை கட்டி வாயை புத்தி அடிமைதானாங்கய்யா இருக்கீங்க திராவிடத்திட்ட. யாரை எதிர்த்து போ போர் செய்யணும்னு வந்தீங்களோ அவன்கிட்ட போய் காலில் விழுந்து கிடக்குறீங்களா ஐயா. உங்கள் போர் வந்துட்டு தோற்று போச்சு. வீழ்ச்சியில் சூழ்ச்சியில் சிக்கி அடிமையாக போயிட்டு மற்றவங்களே அடிமையாக கொண்டு போய் அதில் கா சேர்க்குறீங்க. திரும்பி திமிரி எழுறவனை வந்துட்டு திருப்பி வந்து அடக்கி வைக்கிறீங்க. அப்படி செய்யக்கூடாதுங்க ஐயா. அப்போது நீங்கள் bjp நேராக வந்து உங்கள் கோபத்தை கொ கொட்டுன்றீங்க, அவனை அடிக்கணும், அதனால் வந்து இவங்க கூட நம்ம சேர்ந்து இருக்கிறோம். எதுக்கு திராவிடத்துடன் சேர்ந்து இருக்கிறோம்? எதுக்கு நம்ம வந்து அவர்கள் செய்ய செய்கிற குற்றங்களுக்கெல்லாம் துணை போய்க்கிறோம்? எதுக்கு நம்ம வந்து அவர் கூட இருக்கிறோம்? எதுக்கு திமுகவோட கூட்டணி வச்சுருக்கோம் அப்படின்னு பேசுகிறீங்க. அதான் எதுக்கு வச்சுருக்கீங்க? உங்களோட சாதிய ரீதியான அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், மத ரீதியான அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், மொழி ரீதியாக மொழி ரீதியாக அப்படி உங்கள் பொருளாதார ரீதியாக அந்த அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் இருக்குது. அதுக்கு காரணம் ஆரியம், சாதிய அடக்குமுறை, அடுக்குமுறை, அடக்குமுறை. அதனால் வந்துட்டு அவங்கள வீழ்த்துறதுக்கு திராவிடத்தோட நம்ம கை கோர்ப்போம், துணையாக நிற்போம், முட்டு கொடுப்போம். அதனால் கோபத்தை ச இங்கே செலவு பண்ணாத, அங்கடி. டேய், ரெண்டு பேரும் ஒன்று தான்டா. ஆரியமும் திராவிடமும் ஒன்று, அறியாதவங்க வாயிலே மண். தத்துவம் எதுக்கு இருக்குது? உங்களுக்கு தான் இருக்குது, உங்களுக்கு தான் இருக்குது. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? நீங்களே சொல்லுங்கள். ரெண்டு பேரும் என்ன வித்தியாசம்? சாதிய முதல்ல தூண்டுவது யார்? சாதிய முதல்களை தூண்டுவது யார்? அந்த சித்தாந்தம் பழைய சித்தாந்தம் இருக்குது, அதை விடுங்க. ஆனால் அதுக்கு முதன்மையாக இந்த திராவிடம் தான் என்ன பண்ணுது? திராவிடத்தில் இருக்கிற தன்னை வந்து உயர் சாதியாக கருதி கொள்கிற பிற மொழியாளர்கள் மற்றும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தாய்மொழியை தமிழை தாய்மொழியோடைய தமிழர்கள் உயர் சாதியாக தன்னை கருதி கொள்கிறவங்க, அவங்க தான் சாதிய முதலுக்கு காரணமாக இருக்காங்க. அவங்க தான் இருக்காங்க. உங்களை பொ பொருளாதாரத்தை பிடுங்கி வைக்கிறது யார்? உங்கள் நிலத்தை பிடுங்கினது யார்? உங்கள் நிலத்தை பஞ்சமி நிலத்தெல்லாம் பிடுங்கினது யாருங்க ஐயா? பஞ்சமி நிலம் இல்லை, அதுக்கு முன்னாடி போர் செய்த போது நம்ம விவசாய ப பள்ளர்களாக இருந்த, பறையர்களாக இருந்த, மடையர்களாக இருந்த மக்களோட நிலங்களை பறித்தது யார்? ராஜராஜ சோழன் ஒருத்தர் பேசுவார். யார்கிட்ட எங்கே படித்தார், என்ன பண்ணார், வரலாறு அறகுறையாக, நம்மளாம் அறகுறை தான் இருந்தாலும் சொல்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலத்தை பறித்தது யாருன்னு நீங்கள் வந்து கற்றவர்கள் நீங்கள் தானே பேசணும் வெளியே. நீங்கள் பேசுகிறது இல்லையே. நீங்கள் நீங்கள் வந்துட்டு மறைக்கிறீங்க, அவங்களுக்கு துணை போகிறீங்க, அவங்களுக்கே முட்டு கொடுக்குறீங்க.
அதோட விளைவு என்னாச்சு? எளிமை துமீர் எழுதுவோன்னா அடக்கி வைக்கிறீங்க. அவங்கள பார்த்து மற்றவங்களும் வந்துட்டு அடங்கி போகிறாங்க. சரி, அண்ணன் சொன்னால் சரியாக தான் இருக்கும். நம்மளுக்கு முதன்மையான இது வந்து bjp தான். ஏன் ரெண்டு ஒன்று தான் ஐயா, ரெண்டு ஒரே மாதிரி தான் வேலை தான் பா பா பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா பாருங்கள். காதல் செய்யின்றீங்க. காதல் வந்து எப்படிப்பட்டதாக இருக்கணும் ஐயா? ஒரு ஆண் காதலிக்கிறான்னா பெண்ணும் காதலிக்கணும். அதான் வந்து நல்ல ஒரு காதல். இல்லை பெண் காதலிக்கவே இல்லை, ஆண் மட்டும் பார்த்து காதலிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அது ஒருதலை காதல் நம்ம சொல்கிறோம். ஒரு இப்போ ஒன் சைடு லவ் அப்படின்னு. ஒன் சைடு லவ் எதுக்கு? ஒரு ஒருதலை காதல். அந்த காதல் வந்து எங்களோட நோக்கம் என்ன? அப்படியே வச்சு தாடி வச்சுட்டு திரிய வேண்டியதான். ஆஹா ஓஹோ ஆஹான்னு நீங்கள் அந்த மாதிரி தான் தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. இப்போ தாடி வச்சுக்கிட்டு என் காதல் எப்படிப்பட்டவ தெரியுமா? அவள் இல்லைன்னா நம்மளை இப்படி இருந்திருக்க முடியுமா? அவளால் தான் நான் வந்து இப்படி இருக்கேன் தெரியுமா? ஆமாம் அப்படின்னு கா காதலியை புகழ்றீங்க. யார்? திராவிடத்தை புகழ்ந்துக்கிட்டு அதில் ஒன் சைடாக நீங்கள் தான் லவ் பண்ணுறீங்க. அவள் உங்களை லவ் பண்ணவே இல்லை, காதல் செய்யவே இல்லை. ஒன் சைடு காதல் எப்படிப்பட்டது? தருதலை காதல். அது ஒருதலை காதல், அது தருதலை காதல். அதான் நம்ம சொல்கிறோம் தருதலை காதல்னு சொல்லிட்டு. அந்த காதல் எந்த மாதிரி? ஒரு ஏமாற்று காதல், பொய்யான காதல், உங்களை சுரண்டுகின்ற காதல். காதல் ரெண்டு பக்கமும் இருக்கணும் ஐயா. நீங்கள் ஒன்று ச ச ஒரு உரிமையை கேட்குறீங்கன்னா அவங்க கொடுக்கணும் அதை. நீங்கள் எந்த உரிமையை கேட்டு பெற்று கொடுத்துருக்கீங்க தமிழ் இனத்துக்கு? உங்கள் இது இதில் சொல்லணும்னா பறையர் இனத்திற்கு, பறையர் இன இனத்திற்காக நீங்கள் என்னத்தை பெற்று கொடுத்துருக்கீங்க? என்ன உரிமையை பெற்று கொடுத்துருக்கீங்க? எதை காத்திருக்கீங்க? எந்த எதை தடுத்துருக்கீங்க? அப்போ நீங்கள் கேட்பீங்களே, கூட்டணி வச்சு என்ன செய்ய போகிறீங்க? அவங்க கூடயும் சேர மாட்டேன், இவங்க கூடயும் சேர மாட்டேன், அப்போ என்ன மயிருக்குன்னு கேட்டிங்களே? கேட்டிங்களா இல்லையா? நாங்களும் அதான் கேட்குறோம். நீங்கள் எதை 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 பிடுங்குறீங்க? அப்புறம் என்னத்தை எதை பிடுங்க போகிறீங்க? எதை தடுக்க முடிஞ்சது? நீங்கள் எதுக்கு போய் நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்க? எழுந்து வர்றவனே அடக்கி வைக்கிறீங்களே, என்ன கோபால் இது இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் சொன்னதெல்லாம் பொய்யா கோபால்? அட்டங்கமறு அத்து மீறு திமிரி எழு, என்ன கோபால் இது? அதனால் வந்து தயவுசெய்து வந்து இந்தமாரி வந்து அடக்காதீங்க. அது எழுந்து வர்றவங்களை விடுங்க, உரிமைகளை பேச விடுங்க, ஏமாறாதீங்க. அவன் ஏமாத்துறது, கலவரத்தை தூண்டுவது எல்லாமே செய்கிறது வந்துட்டு திராவிடம் தான். அதில் இருக்க காவல்துறை தான். நீங்கள் ஒரு கோ கோயிலில் வழிபாட்டு உரிமைக்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கோயிலை மூடி வைக்கிறான். அவன் யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லி தடுத்து வைக்கிறான். சா வழக்குகளை போட்டு உள்ள சிறையில் வைக்கிறான். வேணுனே வந்து ரெண்டு பேருக்கு மூட்டி விட்றான். நீ எந்த சாதின்னு கைது பண்ணும் போதே கேட்குறான். வேணுனே வந்து ஏன்னு கேட்டால் அந்த துறையில், காவல்துறையில், அரசு துறையில், நீதித்துறையில், எல்லா துறையிலும் அவன் தான் இருக்கிறான். ஆரியமும் நிற்கிது, கூட அது கூட திராவிடம் நிற்கிது. ரெண்டுமே சாதியை வளர்க்குறதே திராவிடம் தான்.
சாதியை வளர்க்குறதே திராவிடம் தான். ஆரிய மாத கண்டுபிடிச்சது அந்த படிகளை சொன்னிச்சோ இல்லையோ, அப்படி தான் இருக்கணும்னு சொல்லி கட்டுப்படுத்துச்சோ இல்லையோ, அந்த கட்டுப்பாடை அப்படியே வந்து இவனும் கடைப்பிடிக்கிறான். அது தெரியாமல வந்து உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஒரு மேதை, நான் உங்களை சொல்ல வரல. ஆனால் நீங்கள் அடக்கிறது வந்துட்டு எங்களுக்கு வேடிக்கையாக இருக்குது. நன்றி நண்பர்களே, அடுத்த காலத்தில் சந்திக்கலாம்.